கோவையில் தொடங்கிய பிரதமர் மோடியின் வாகன பேரணி, பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு. லோக்சபா தேர்தல் அறிவிப்புக்கு இன்று தமிழ்நாடு வருகை தரும் பிரதமர் மோடி கோவையில் நடைபெறும் ரோட் ஷோவில் பங்கேற்கிறார். மோடியின் வருகையை முன்னிட்டு கோவையில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பாஜக சார்பில் நடைபெறும் ரோட் ஷோவில் பங்கேற்க பிரதமர் மோடி கோவை வந்தடைந்துள்ளார். கர்நாடகாவில் இருந்து தனி விமானம் மூலம் வந்த பிரதமர் மோடி கோவையில் வாகன பேரணியை தொடங்கியுள்ளார். தேர்தலுக்கு இன்னும் சரியாக ஒரு மாதமே இருப்பதால் அரசியல் கட்சிகள் முழுவீச்சில் தேர்தல் பணிகளை தொடங்கியுள்ளன. குறிப்பாக மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக இம்முறை தமிழகத்தில் கணிசமான தொகுதிகளில் வெல்ல வேண்டும் என்று முனைப்பு காட்டி வருகிறது. அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜகவை கழற்றிவிட்டதால் பாஜக தலைமையில் தனியாக ஒரு கூட்டணி அமைகிறது. தேர்தல் அறிவிப்புக்கு பின்னர் இந்த கூட்டணியின் இறுதி வடிவம் இன்னும் முழுமை பெறவில்லை. கூட்டணி பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதனிடையே பிரதமர் மோடி தமிழகத்திற்கு மார்ச் மாதம் தொடங்கியதிலிருந்தே அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு முதல் முறையாக பிரதமர் மோடி இன்று தமிழ்நாடு வருகை தர உள்ளார். குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு கோவை வரும் பிரதமர் மோடி பிரம்மாண்ட வாகன அணிவகுப்பில் பங்கேற்கிறார். கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள சாய்பாபா காலனி காவல் நிலையம் அருகே புறப்படும் வாகன அணிவகுப்பு RS புரம் தலைமை தபால் நிலையம் அருகே சென்று முடிகிறது. அங்கு கோவையில் நடந்த குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் மோடி அஞ்சலி செலுத்துகிறார். தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு பிரதமர் மோடி பங்கேற்கும் இந்த ரோட் ஷோ என்பதால் பாஜக பிரம்மாண்ட ஏற்பாடுகளை செய்துள்ளது. சாலையின் இரு பக்கமும் தொண்டர்கள் குவிய உள்ளனர். தற்போதே வழிநெடுக பாஜக கொடி கம்பங்கள், பதாகைகள் வைத்து மோடியை வரவேற்க பாஜகவினர் ஆயத்தமாகி வருகிறார்கள். ரோட் ஷோவில் பங்கேற்க பிரதமர் மோடி கர்நாடக மாநிலம் சிவமொக்காவில் இருந்து விமானம் மூலம் இன்று மாலை 5:30 மணிக்கு கோவை வருகிறார். பின்னர் அங்கிருந்து வாகன அணிவகுப்பு நிகழ்ச்சி நடக்கும் சாய்பாபா காலனிக்கு காரில் செல்கிறார். தொடர்ந்து வாகன அணிவகுப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். பிரதமர் மோடி வருகை காரணமாக கோவையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. பாஜகவினர் 5000 மேற்பட்ட போலீசில் இருபுறமும் குவிய உள்ளனர். ரோட் ஷோ நடைபெறும் சாலையில் போக்குவரத்துக்கு முற்றிலும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதி முழுவதும் போலீசின் கட்டுப்பாட்டுக்கு கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியின் ரோட் ஷோ கோவையில் இன்று நடைபெற இருப்பதால் பாஜகவினர் உற்சாகம் அடைந்துள்ளனர். மோடி வருகையையொட்டி கோவையில் சில இடங்களில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ட்ரோன் விமானங்கள் பறக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.